எகிப்தினை சேர்ந்த நடா ஹபீஸ் ஒரு வாள்வீச்சு வீராங்கனை ஆவார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் பெண்களுக்கான தனிநபர் வாள்வீச்சு போட்டியில் பங்கேற்ற ஹபீஸ் அமெரிக்காவின் எலிசபெத் டார்டகோவிஸ்க்கு எதிரான தனது முதல் ஆட்டத்தில் பதினைந்திற்கு பதிமூன்று என வெற்றி பெற்றவராவார். ஆனால் அடுத்த சுற்றில் தென்கொரியாவின் ஜியோன் ஹயோங்கிடம் தோல்வியை தழுவினார். என்றாலும் இந்த பிரிவில் அவர் பதினாறாவது இடத்தை பிடித்தார். இந்நிலையில் அவர் குறித்த போட்டிகளில் பங்கு பற்றிய போது அவர் ஏழு மாத கர்ப்பிணி என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள இன்ஸ்டாகிராம் பதிவில், போட்டிக்களத்தில் இரண்டு பேர் இருப்பதாக உங்களுக்கு தோன்றலாம், ஆனால் உண்மையில் இங்கிருப்பது மூன்று பேர். ஆம், நான், என்னுடைய போட்டியாளர் மற்றும் இன்னும் உலகிற்கு வராத என்னுடைய குழந்தை. பாரிஸ் ஒலிம்பிக்கில் எகிப்து வாள்வீச்சு வீராங்கனையான நடா ஹபீஸ் தான் ஏழு மாத கர்ப்பிணியாக வாள்வீச்சு போட்டியில் பங்கேற்றதாக தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தெரிவித்துள்ளார்.